A OneTraveling நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து மன்னார் மாவட்டத்தில் உள்ள மன்னார் டவுனில் இருக்கிற இடத்துல வந்து நிற்கிறேன். உண்மையில் உங்களுக்கு பின்னுக்கு தெரியும், மன்னார் சித்தி விநாயகர் இந்து கல்லூரி. இந்த சித்தி விநாயகர் இந்து கல்லூரி பாடசாலை வந்து நான் படித்த நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழாம் ஆண்டு நான் இந்த பாடசாலையில் இடம்பெயர்ந்து வந்து படித்த பாடசாலை. ஆனால் இந்த அந்த இந்த சித்தி விநாயகர் பாடசாலையில் நான் படிக்கும்போது இருந்த சைவர்கள், சைவ மாணவர்கள் வந்து நூற்றி முப்பத்தொம்பது மாணவர்கள் மொத்தமாக இந்த பாடசாலையில் படித்த காலத்தில் நான் எண்பத்தேழாம் ஆண்டு நான் இந்த பாடசாலையில் படித்தேன். அப்போ அந்த மாணவர் தொகை வந்து நூற்றி முப்பத்தேழு. ஏன்னு சொன்னால் அந்த சைவ பாடசாலை சித்தி விநாயகர் இந்து கல்லூரியினுடைய சைவ பாடசாலையில் அந்த நேரம் இந்த மன்னார் மாவட்டத்திலே குறைந்த அளவிலான ஒரு சைவர்கள் வாழ்ந்த ஒரு காலகட்டத்தில் வந்து இந்த பாடசாலையில் நான் படிக்கும்போது நூற்றி முப்பத்தேழு மாணவர்கள் படித்தது தான் எனக்கு தெரியும். நான் படித்த அந்த ஆண்டு தான் எமது இது இந்த பாடசாலையுடைய அதிபர் மன்னார் இந்த சித்தி விநாயகர் பாடசாலையை வளர்த்து விட்ட அதிபர் வந்து தயானந்தா சார் வந்து பிரின்சிபலாக இந்த முதன் முதலாக இந்த பாடசாலையில் அடியெடுத்து வைத்தார். உண்மையில் அந்த அந்த பிரின்சிபலால் தான் இந்த உண்மையில் நான் அதை அவரை பாராட்ட வேணும். இந்த பாடசாலை சைவ மக்களுடைய அந்த பாடசாலையில் அவர் வந்த பிறகு கிட்டத்தட்ட இன்று ரெண்டாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இங்கே பாடசாலையில் கல்வி பயில்வதாக அறிகின்றோம். உண்மையில் பெரும் சந்தோஷமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த அவலத்துக்கு அதை வளர்த்து விட்ட அந்த பெருந்தகை வந்து தயானந்தா சார் தான். தயானந்தா அவர் யாழ்ப்பாணத்தில் இருந்து இங்கே வந்து இந்த பாடசாலையை இப்போ அதிபராக பதவியேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழாம் ஆண்டு தொடக்கம் இந்த பாடசாலையில் அந்த அதிபர் வந்து இதில் இன்றைக்கு நான் படிக்கல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழாம் ஆண்டு இந்த பாடசாலையில் நூற்றி முப்பத்தேழு சைவ மாணவர்கள் இந்த பாடசாலையில் படிக்க நான் எண்பத்தேழாம் ஆண்டு இந்த பாடசாலையில் வந்து படிக்கிறேன். இது ஏன் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், இந்த பாடசாலையின் வரலாறு உங்களுக்கு ஏன் இப்போ சொல்கிறேன்னு சொன்னால், இந்த பாடசாலை ஏன் சித்தி விநாயகர் இந்து கல்லூரியாக வந்தேன்னு சொன்னால், மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற மன்னார் டவுனில் இருக்கின்ற ஒரு கோவில் சித்தி விநாயகர் இந்து இந்து சித்தி விநாயகர் கோவில் தான். இதை வச்சுத்தான் இந்த பாடசாலையே உருவாக்கப்பட்டது. அந்த காலத்தில் உருவாக்கப்பட்டது எங்களுக்கு தெரியும். இணுவிலை சேர்ந்த குல குலசிங்கம் ஐயா அவர்கள் தான் இந்த பா ஆலயத்தினுடைய மூலகர்த்தாவாக இருந்து இந்த காணியிலிருந்து சகலதும் ஒரு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அந்த குலசிங்கம் ஐயா அவர் இறந்து விட்டார். அவர் தான் இந்த கோயிலை பராமரித்த அந்த காலம் எனக்கு தெரியும். அந்த தெரியுமன்ற அந்த ஒரு காலத்தில் அந்த அந்த அதை வச்சுக்கொண்டு சைவ வெத்த வர்த்தகர்கள், அதாவது இங்கே இந்த மன்னார் டவுனில் இருக்கின்ற சைவ வர்த்தகர்கள் வந்து அந்த ஆலயத்தை வழிநடத்தி செய்துகின்ற அந்த காலம் நான் எனக்கு தெரியும். அது அது சம்மந்தமாக தான் எனக்கு இருக்குது. ஆனால் இப்போ இன்னொரு மன வருத்தம்னு சொன்னால் இந்த ஆலயத்தை பற்றி உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ என்ன நிலைமையில் இருக்குது, இவ்வளவு மாணவர்கள் கூடின இந்த இந்த பிரதேசத்தில் மன்னார் டவுனில் மன்னார் நகர அண்டிய பகுதியும் மன்னார் அதாவது தீவுக்குள்ளே மன்னார் தீவுக்குள்ளே வந்து இவ்வளவு சைவர்கள் இருந்தும் இந்த ரெண்டாயிரத்தி மாணவர்கள் இப்போ படிக்கிறோம்னு சொன்னால் இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கணும். ஆனால் இன்று இந்த இந்த கோவிலை பற்றி தான் நான் எடுக்க போகிறேன். இந்த கோயில் என்ன மாதிரியான நிலைமையில் இருக்குது, எப்படி இந்த சைவர்கள் இவ்வளவு மாணவர்கள் படித்த மாணவர்கள் புலம்பெயர்ந்த பிரதேசத்திலையும் இருப்பினும் இந்த பிரதேசத்திலையும் இருப்பினும் இல்லை இல்லாட்டி இதை இந்த சைவர்களாகிய பல பிரதேசங்களை நாங்கள் இருக்கிறோம். ஆனால் நாங்கள் ஒரு சைவர்களாக அந்த சைவ சமயத்தை உடையவர்களாக இருப்பவர்கள் அத்தனை பேருக்கும் அந்த ஒரு வீடியோ தொகுப்பு தான் உங்களுக்கு தர இருக்கிறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வரும் காணியை பாருங்கள். இப்போ நான் காட்ட போகிறது இந்த சித்தி விநாயகர் இந்துக்கள் சாரி சித்தி விநாயகர் கோவிலை பற்றியான ஒரு வீடியோ தான். நீங்கள் தொடர்ந்து என்னோட பயணிங்க. சித்தி விநாயகர் ஆலயத்தினுடைய பின் பகுத பகுதியை தான் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையில் கோபுரத்தை பார்க்க அழகாக இருக்கும். அது அதனுடைய ஸ்டோரியை நான் வந்து முன்னுக்கு வந்து சொல்கிறேன். இந்த ஆலயத்தினுடைய அழகான கோபுரம் புதிதாக அமைக்கப்பட்டது. புதிதாக அமைக்கப்பட்டதுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஏழு வருஷத்துக்கு முன்னம் இந்த ஆலயத்தினுடைய கோபுர வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டது. உண்மையில் ஒரு நல்ல விஷயம். பல பேர் ஒத்துழைப்பின்படி பல சைவர்களினுடைய நிதி உதவி பங்களிப்பிலும் சரி இந்த கோபுரம் வளர்ந்திருக்கிறது. உண்மையில் ஒரு ஒரு மன்னார் டவுனில், அதாவது மன்னார் நகரில் கொடியேறுற ஒரு கோயில் என்றால் இந்த சித்தி விநாயகர் தான். இந்த சித்தி விநாயகர் கோயிலில் இந்த கொடியேறுற கோயில், அதாவது மன்னார் டவுனுக்குள்ளே நான் சொல்கிறது வந்து மன்னார் டவுனோட மன்னார் தீவுக்குள்ளேயே கொடியேறுற ஒரு கோயில் இந்த இந்த சித்தி விநாயகர் கோயில். உண்மையில் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னமும் நான் எண்பதாம் ஆண்டெல்லாம் நான் வந்திருக்கிறேன். இருந்தாலும் இந்த எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த பாடசாலையில் படிக்கக்குள்ள ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலேயும் நான் இந்த இதில் திரு திருவாசகம், அதாவது இது நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதன வாழ்க என்று சொல்லி வரிசையாக நடந்து இந்த கோயில் வீதியை சுற்றி வந்து நாங்கள் அந்த தேவாரத்தை படித்து கொண்டு அதுக்கு பிறகுதான் நாங்கள் எங்களோட பாடசாலை வளாகத்துக்குள்ளே செய்கிறோம். அது அது ஒரு சைவ பாரம்பரியமான முறையில் இருக்கிற ஒரு ஒரு முறையாக இது இருக்குது. உண்மையில நான் இந்த இந்த இடத்த நீங்கள் இப்போ நாங்கள் அங்காள பக்கம் எடுக்கிறபடியே கொஞ்சம் வெயில் கொஞ்சம் குறைஞ்சபடியாக அது வடியாக கிளியராக தெரியலை. நான் அடுத்த பக்கத்துக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படிப்பட்ட இந்த ஆலயத்தில் இன்றைக்கு வந்து கோபுரம் எல்லாம் கட்டப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஏழு வருஷத்துக்கு முன்னால் இந்த கோபுரத்தை வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டது. உண்மையில் அடுத்த பக்கம் அந்த கோயிலையும் இப்போ பாலஸ்தானம் பண்ணி கிட்டத்தட்ட ஆறரை வருஷம் ஏழு வருஷம் ஆகிறது. உண்மையில் இது எனக்கு மன வருத்தம் என்னென்னு சொன்னால், இந்த கோபுர வேலை முடிந்தாலும் இந்த ஆலயத்தினுடைய வேலைகள் நிறைய வேலைகள் இருக்குது. உண்மையில் எனக்கு இடத்துல இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக பாலஸ்தாபனம் பண்ணி இந்த வேலையை முடிக்காமல் இருக்குது. உண்மையில் நிதி உதவி அவங்க முடிக்கிறதுக்கு என்ன பிரச்சனைனா நிதி உதவி, நிதி பலம் இல்லை. கனவே இதில் கண்டும் காணாமல் இருக்கிறது மனவர்த்தமாக இருக்குது. சைவர்களாகிய நாங்கள் இதில் மனவருத்தமாக இருக்குது. என்னால் முடிஞ்சது வந்து இதை வெளிப்படுத்தி இதுக்கு வர வேண்டிய ஒரு நிதிகளை வந்து இந்த ஆலயத்துக்கு வர வச்சு அது மூலமாக இந்த ஆலயத்தினுடைய திருப்பணி வேலைகள் தொடர்ந்து நடைபெற வேணும், தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும். இந்த ஏழு வருஷத்துக்கு இடையில இன்னொரு அடுத்த வா வார வருஷத்துலேயாவது இந்த கும்பாபிஷேகம் நடைபெறும் என்ற ஒரு அரிய காட்சியை நாங்கள் பார்க்க கூட பார்க்க வேணும் என்ற ஒரு ரீதியில் இந்த நான் இந்த தொகுப்பை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கிறேன். உண்மையில் இந்த ஆலயம் உண்மையில் அழகான முறையில் இந்த வேலைகள் செய்ய ஆயத்தப்படுத்தினவை. உண்மையில் நிதி பற்றாக்குறை காரணமாக இந்த வேலைகள் கிட்டத்தட்ட ஒரு ஆறரை வருஷம் ஏழு வருஷமாக இந்த நிலைமையில் இருக்குது. உண்மையில் தனவந்தர்கள், புலம்பெயர்ந்த த சைவர்கள், இந்த ஆலயத்தினுடைய வாழ்ந்த சைவ சைவத்தினுடைய இந்த மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற படித்தவர்கள், இல்லாட்டி வேறு வேறு இடங்களில் இருக்கின்ற சைவர்கள் வந்து இந்த ஆலயத்தை வந்து பார்த்து இதுக்கான ஒரு நிதி உதவிகளை நீங்கள் வழங்கினீங்கன்னு சொன்னால் இந்த அழகான கோபுரத்தோடு சேர்ந்த ஒரு இந்த கட்டடத்தை கட்டி முடித்து வெகு சீக்கிரமாக இந்த இடத்தை கும்பாபிஷேகம் செய்ய வேணுமென்ற ஒரு அற்ப ஆசையில் நான் இதை போடுறேன். உண்மையில் எல்லாரும் சேர்ந்து உதவி செய்தால் இந்த ஆலயத்தினுடைய வேலைகள் வெகு சீக்கிரமாக மு முடிவடையும் என்று தான் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உண்மையில் நிதி உதவிகளை நீங்கள் இங்கே வழங்கணும். வந்து நீங்கள் இந்த ஆலயத்துக்கு நீங்கள் உதவி செய்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். ஏன்னு சொன்னால் இந்த இடம் வந்து சைவர்களுடைய தனியாக ஒரு இந்த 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 மன்னார் டவுனுக்குள்ளே இருக்கிற ஒரு கோயிலில் அந்த கு கொடியேறி திருவிழா நடக்கின்ற ஒரே கோயில் இந்த சித்தி விநாயகர் ஆலயம்தான். இந்த ஆலயத்தினுடைய ஏழு வருஷமாக இந்த கட்டுற வேலைகள் அப்படியே இந்த இந்த மட்டத்தில் இருக்குது. நீங்கள் எல்லோரும் சேர்ந்து உதவி செய்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் நல்லா இருக்கும்.
சைவர்கள் வந்து இதை எந்த பாகத்தில் இருந்த சைவ சமயத்தவர்களும் சரி, இந்த இந்த ஆலயத்துக்கு நீங்கள் நிதி உதவி எவ்வளவு சீக்கிரமாக நீங்கள் வழங்குவீர்களோ அந்த அளவு சீக்கிரமாக வளர்ந்து வழங்கினீங்கன்னு சொன்னால் இந்த ஆலயம் வேலைக்கு வளரும். வளர்ந்து கும்பாபிஷேகம் கண்டு இந்த ஆலயத்தினுடைய கொடியேற்ற திருவிழாவையும் காண நாங்கள் ஆயத்தமாக இருக்கின்றோம். எல்லாராலும் உங்களால் முடிந்த உதவியை இந்த ஆலயத்துக்கு செய்ய வேணும் என்றதை கேட்டுக்கொண்டு நான் தொடர்ந்து அதை அந்த ஆலயத்தினுடைய சில பகுதிகளை நான் வேலை செய்த பகுதியை காட்டுறேன். வணக்கம் ஐயா.
ஓ வணக்கம்.
இந்த ஆலயத்தில் நீங்கள் பூசையாக பூசகராக இருந்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஓ
கிட்டத்தட்ட ஆறரை வருஷமாக இந்த வேலை நடந்து கொண்டிருக்கு.
ஓ
இப்போ இது என்ன பிரச்சனை, என்னத்துக்காக இந்த ஆக்கள் இந்த என்ன இந்த என்ன சொல்ல இருக்கிறீங்க?
இது என்னென்னா பாலஸ்தாபனம் செய்யப்பட்டு ஆறு வருடங்கள் ஆகின்றது. ஆகவே வார வருடம் கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும்.
ம்
ஆனால் இந்த கட்டிட வேலைகள் இது ஒரு பழமையான ஆலயமாக இருந்தபடியால் ஒவ்வொரு வருட கும்பாபிஷேகத்துக்கும் இந்த பழைய ஆலயத்தை மெருகூட்டி செய்து கொண்டு போனார்கள்.
ம்
ஆகவே இந்த ஆலயம் தற்பொழுது அடி அத்திவாரத்தில் இருந்து செயலிழந்து இருந்தது. ஆகவே அதை முற்றாக இடிக்கப்பட்டு புதிய ஒரு பொலிவோடு இந்த ஆலயம் ஆரம்பிக்கப்பட்டது. பழைய ஆலயமானது தூண்கள் போடப்பட்டு மரத்தினால் மட்டுமே கூரை போடப்பட்டது. இப்பொழுது அந்த கோபுரத்தோடு சேர்ந்து வில் மண்டபமாக ஒரு மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது.
ம்
ஆகவே இந்த இதிலே காலடி வைத்த ஆலய நிர்வாக சபையினர்கள் இந்த கொரோனா என்ற ஒரு நிதி பிரச்சனை வந்த நேரத்திலே இந்த ஒரு கோயிலை கட்டி முடிக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். ஆகவே இது மன்னார் மாவட்டத்திலே மிகவும் திருக்கேஸ்வரத்துக்கு அடுத்தபடியாக மிகவும் பழமை வாய்ந்த விநாயகர் ஆலயம் ஆகும். ஒரு பெரிய விநாயகர் ஆலயம் ஆகும். சித்தி விநாயகர் பாடசாலையும் இந்த விநாயகர் பெருமானுடைய பெயரிலே இயங்குகின்றது. ஆகவே அந்த இந்த பாடசாலையை கூட இந்த ஆலயம் பழைய காலத்திலே காணி வழங்கி அந்த ஆசிரியர்களுடைய சம்பளத்தை கூட இந்த நிர்வாகம் கொடுத்திருக்கின்றது. பிறகு அரசாங்கம் பாடசாலைகளை கையேற்ற பின்பு அந்த அதிலிருந்து விடுபட்டது. ஆனால் இந்த சித்தி விநாயகர் பெருமானுடைய பெயரை அந்த பாடசாலையும் சூடியிருக்கின்றது.
இந்த பாடசாலை வளாகமும் இந்த கோயிலுக்குரிய காணி தானே?
ஓ வழங்கப்பட்டது.
ஆ ரைட்டு.
ஆனால் அது பாடசாலைக்காக இந்த ஓ வழங்கப்பட்டது.
ஆ அது நல்ல விஷயத்துக்காக இந்த கோயிலால் வழங்கப்பட்டிருக்கு.
ஓ அது ஆகவே இப்போவும் இந்து பாடசாலையாக இருக்கும் அது.
ஆமாம், அதெல்லாம் வடிவ சொல்லு இருக்கும். ஓகே.
ஆகவே அதை நாங்கள் கட்டி காக்க வேண்டும். இந்த விநாயக பெருமானுடைய மிகுதி ஆலயத்தை கட்டி முடிப்பதற்கு போதிய பணம் இல்லாமல் இருக்கின்றது. ஆகவே நீங்கள் உங்களால் இயன்ற உள்நாட்டில் இருக்கின்ற தனவந்தர்களும் வெளிநாட்டில் இருக்கின்ற தனவந்தர்களும் பெருந்தொகையான நிதியை அள்ளி வழங்கி இந்த விநாயக பெருமானுடைய கோயில் வேலைகள் விரைவில் நிறைவு பெற்று கும்பாபிஷேகம் நடைபெற உங்களுடைய நிதி உதவியையும் ஒத்தாசையும் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இதை செய்து முடியுங்கள். நீங்களும் விநாயக பெருமானுடைய அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும். நன்றி.
ஐயா, இப்போ இப்போ வந்து இந்த கோயிலுக்கு இப்போ வரும் வருகுதா காசுகள் வரு வந்து கொண்டிருக்கா?
ஓ ஓ இப்போ கொரோனா ஓ வந்து கொண்டு இருக்கிறது.
போதாமல் இருக்குது.
ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் நிதியாக தான் காணாமல் இருக்குங்களா.
அதால இந்த கட்டி பிடிக்கல. உண்மையில கவலையாக இருக்குது.
ஓ அது சரி.
ஏழு ஏழு வருஷம் ஆகுது.
ஓ
உண்மையில இது இனி கும்பாசம் இப்போ இதை கட்டி முடிச்சா தான் கும்பாசம் செய்யலாம்.
ஓ இல்லாது முடிக்கல. அதான் இந்தியாவில் யாகசாலை கொஞ்சம் வேலைகள் நிறைய பெற்றிருக்கு.
ஆ, அந்த இஞ்சாலி பக்கம் ஃபுல்லாக இருக்குன்னு.
ஆனால் அங்கால ஓ முருகன் கட்டணும்.
ஆ
அப்போ அப்படியே இங்கே காசு இல்லாதபடியே இந்த அரைவாசியோட வேலை நிறுத்தி இருக்கு.
ரைட்.
அப்போ இவ்வளத்தையும் உள் மண்ட வேலையை முடித்து கும்பாசனம் செய்யணும், கோபுர வேலையும் முடிக்க வேண்டும்.
ஐயா, இந்த மன்னார் டவுனில், அதாவது மன்னார் தீவுக்குள்ளே இருக்கிற கோயிலில் கொடியேறி திருவிழா மட்டும் இந்த கோயிலில் மட்டும்தானே?
ஓ ஓ இந்த கோயிலில் மட்டும்தான்.
அதாவது இதுக்குள்ளே எத்தனை மன்னார் தீவுக்குள்ளே எத்தனை கோயில், ஒரு நிறைய கோயில் இருக்குது.
ஓ நிறைய கோயில்.
இருந்தாலும் கொடியேறி திருவிழா நடக்கிற கோயில் இந்த சித்தி விநாயகர் ஆலயம்.
ஓ இந்த சித்தி விநாயகர் ஆலயம்.
அதனால் இந்த நான் அதான் சொல்லி கொண்டிருக்கிறேன்.
ஓ
நான் நான் சொல்கிறேன்
இது ஒரு பெரிய நிலப்பரப்பையும் கொண்டு இருக்கின்றது.
கொன்றது.
ஓ சரி.
இந்த பாருங்க, மன்னார் மாவட்டத்தில் மூ இன மக்கள், அதாவது மூது மூன்று மதம் உள்ள மக்கள், இனம் இல்லை, மூன்று மதம் உள்ள கோ மாவ அதாவது இந்த டவுனுக்குள்ளே மன்னார் தீவுக்குள்ளே ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கோயில் தான் இந்த சித்தி விநாயகர் ஆலயம். இந்த சித்தி விநாயகர் ஆலயத்தில் வந்து ம கிட்டத்தட்ட எனக்கு தெரியும், நான் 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 ஆரம்பத்தில் உங்களுக்கு சொன்ன மாதிரி நான் எண்பத்தேழாம் ஆண்டு சித்தி விநாயகர் இந்து கல்லூரியில் படிக்கும்போது நூற்றி முப்பத்தேழு மாணவர்கள் சைவ மாணவர்கள் படித்த இந்த இந்த பாடசாலையில் உண்மையில் இந்த இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு மாணவர்கள் இங்கே படிக்கணும்னு சொன்னால் இந்த இங்கே எப்படி சைவர்கள் வளர்ந்திருக்கணும்ன்றதையும் ஒரு கணம் சிந்தித்து உண்மையில் இந்த ஆலயம் சைவர்கள் சிந்தித்தார்களும், ஆனால் அந்த இருக்கிற சைவ குடும்பங்கள் வந்து பெரிய ஒரு பெரிய ஒரு தொகையான பணக்காரராக அல்ல, ஒரு சாதாரண ஒரு குடிமக்களாக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்களால் இந்த நிச்சயமாக அவர்களால் தங்களால் முடிந்த உதவிகளை இந்த ஆலயத்தில் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நிதி போதாது. இந்த இப்பத்தையான் பொருளாதார நிற பொருளாதார நெருக்கடியிலே வந்து சரியான ஒரு விலை ஏற்றத்துக்கு மத்தியில் வந்து அவர்கள் பண்ணின பிளான் சரியாக இருந்தது. ஆனால் கொரோனா வந்து இந்த ஆலயத்தை அப்படியே புரட்டி போட்டிருக்கிறது. உண்மையில் அவர்கள் அழகான முறையில் தான் பிளான் பண்ணி இருக்கணும். உண்மையில் அதுகளுக்கு இப்போது வந்து அதை செய்து முடிக்க முடியலை. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற சைவ பெரியவர்கள், சைவத்தில் எங்கே மூலையில் வாழுகிறவர்களாக இருந்தாலும் சரி, கட்டாயம் நீங்கள் எங்கட எங்கட இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பல கோயிலோடு சேர்ந்த செய்கிறத விட இந்த மாவட்டத்திற்கு இந்த டவுனில், அதாவது இந்த தீவில் வந்து உண்மையான ஒரு இந்த இடத்துல ஒரு சைவ கோயில் வந்து பெருசாக இருக்கணும்ன்றதை நிறுத்தி உங்களால் முடிந்த உதவியை இதை வெகு சீக்கிரமாக மகா கும்பாபிஷேகம் செய்ய வேணும் என்ற ஒரு சைவர்கள் அவ்வளவு சிந்தித்தால் இந்த ஆலயத்தை இது வலு சீக்கிரமாக செய்து முடிக்கலாம்ன்றதான் என்னுடைய இது. ஒரு பின்தங்கிய மாவட்டம் மன்னார் மாவட்டம். உண்மையில் சில சில ஒரு வர்த்தகர்களும் இங்கே உள்ளவர்களும் தங்களுடைய ஒரு நிதி நிதி பங்களிப்பில் இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறோம். இப்படி ஒரு ஒரு கோபுரம் இந்த இப்படி ஒரு கோபுரத்தை இப்போ கட்டுறேன்னு சொன்னால் கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும் ஏழு கோடி எட்டு கோடிக்கு மேலே போகும். ஆனால் அதை முதல் செய்தபடியாக கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் மிச்ச வேலைகளும் செய்ய இருக்கிறது. தயவு செய்து ஆ சொல்லுங்க.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இன்னும் இந்த வேலையை கம்ப்ளீட் பண்ணி முடிஞ்சு கும்பாபிஷேகம் வைக்கிறதுக்கு இன்னும் ஒரு மூன்று கோடி தேவைப்படுது.
ஆ எனக்கு அந்த மூன்று கோடி காணாது போல இருக்குது. ஏன்னா நானும் ஒரு கோயிலில், அதாவது இணுவில் காரைக்கால் சிவன் கோயிலில் வந்து நாங்கள் அதில் செய்கிறோம்.
செய்கிறீங்களா? அது சரி. ஓ! ஓ!
அது நியாயமான பொருள், நியாயமாக போய்கொண்டிருக்கு.
ஓ! ஓ!
அவ்வளோத்துக்கு காணாது.
அது சரி. ஓ! இல்ல இப்ப ஓரளவாவது.
இல்லை, ஓரளவுக்கு ஓரளவுக்கு முடிக்கலாம் ஒழிய நீங்கள் அது ஏழு கோடி ஏன்னா மூன்று கோடி காணாது.
ஓ! ஓ! அது சரி. மூன்று கோடின்றதை காணாது.
நான் ஒரு எக்ஸ்டிமேட் பண்ணியிருக்கேன், ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடியாவது வரும்.
ஓ! ஓ! அப்படின்னா இன்னும் வடிவா செய்யலாம்.
ஏன்னு ஏ ஓ ஏன்னு சொன்னால் நான் ஒரு கோயிலில் அது அது அந்த அனுபவத்தில் தான் நான் இதை பற்றி சொல்கிறேன்.
ஓ!
ஒரு கோயிலில் நான் அதில் பொறுப்பாக இல்லாமல் அவைகளோட இருக்கிறபடியால் அதுக்கு எவ்வளோ நிதி போய்கொண்டிருக்கிறன்றது எனக்கு தெரிஞ்சபடியாக தான் சொல்கிறேன்.
இருக்கு. சரி. ஓ! சரி.
இது நிறைய ஏன்னா முழுக்க ஃப்ளாட் அல்லோ
கிட்டத்தட்ட இது ஓ! தொண்ணூறு வருஷத்துக்கு மேற்பட்ட கோயில்.
மீட்பு அது இல்லை. அதான் இது வந்து நிறைய ஆண்டுகள், அது நிறைய பெரிய ஒரு வரலாற்றை கொண்ட ஒரு கோயில்.
ஓ! ஓ! பழமை. ஓ!
எத்தனையோ வருஷத்துக்கு, அதாவது கூட பேரனார் வந்து
ஓ! அவையோட வழியிலேருந்து அப்புறம் அப்பா இருந்து, அப்புறம் சித்தப்பா இருந்து, அப்புறம் நாங்க இருக்கிறோம்.
அதான் அப்போ வேண்டா எத்தனை பரம்பரையாக அந்த கோயில்
ஓ! தொண்ணூற்றி ரெண்டு வருஷத்துக்கு மேலேண்டு இதில போட்டிருக்கு.
மேலே ரைட் தெரியும்.
ஓ!
குலலிங்கம், அதாவது இனியில சேர்ந்த குலலிங்கம்னா
ஓ! ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டுங்க.
ஆ போட்டோம் ரைட்.
அதில போட்டிருக்கு.
உண்மையில் ஐயாவும் கவலையால் இருக்கிறார். உண்மையில் எனக்கு அவ அவரும் சரியான ஒரு கவலையில் இருக்கிறார்.
அது சரி.
உண்மையில் அவராலையும் என்ன செய்கிறது?
அது
அவர் இதுக்குள்ள இருக்கிற ஒரு வருமானத்தை தானே, அவர் இங்கே இருக்கிற சைவாக்கள் தானே ஐயா.
ஓ! இத தான் கேட்டு வேண்டி செய்றோம்.
இப்போ நான் சொல்கிறேன்டா, முதல் நாங்கள் இங்கே படிக்கல ஒரு கொஞ்சம் பேர் தான் இருந்த சைவாக்கள்.
ஓ! ஓ!
இப்போ கிட்டத்தட்ட எத்தனை குடும்பம் இருக்கும்?
இதுக்குலையா?
இல்லை இதுக்குள்ள ஒரு
இதுக்குள்ள இப்ப மன்னார் டிஸ்ட்ரிக்ட்ல இந்த டவுனோட அண்டி கிட்டத்தட்ட ஒரு இ முந்நூறு குடும்பம் இருக்கு.
ஓ முந்நூறு குடும்பம் தான் அந்த சைவாக்கள் இருக்கணும்.
ஓ!
அந்த முந்நூறு குடும்பமும் எல்லாரும் பணக்காரன் இல்லை தானே.
ஓ! ஓ! இல்ல, இல்ல.
ஓரளவு ஒரு தங்களோட ஒரு வருமானம் அந்த அன்றன்றாட வருகின்ற வருமானத்தை வச்சு தான் செய்யணும்.
ஓ! அது ஓ! ஓ! இப்ப
உண்மையில இது வந்து உண்மையில நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இது வெளியாக தான் இதை பார்க்கணும்.
ஓ!
வெளியான ஒரு சைவத்துக்கு விருப்பம் உள்ளவ, சைவத்தை விரும்புகிறவர்கள், இந்த சைவத்தோடு சேர்ந்தவர்கள் இதை இதை முயற்சி செய்தினோம்டா வெகு சீக்கிரத்தில் முடிக்கலாம்ன்றதை தான் நாங்களும் சொல்கிறோம்.
அது சரி. ஓ! ஓ! அது
என்ன ஓ ஓ அதனால் இந்த
சரி. நான் உண்மதான். உதவி செய்தா மிக்க ஒரு எங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும் இது.
உண்மை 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 தான் நீங்கள் ஐயா. நாங்கள் உண்மையில நான் போன முறை வந்துட்டு ஐயா இதை பற்றி எடுப்போம்னு வந்தேன் நான்.
சரி, சரி.
ஆனால் எனக்கு அந்த மனம் கூடலை. ஆனால் அன்றைக்கு மடுப்பவன் வரேன், எனக்கு அந்த மனம் விடையில.
ஓ!
ஆனால் இன்றைக்கு நான் மினக்கட்டு யாழ்ப்பாணத்துலேருந்து வந்ததுக்கு காரணமே இந்த இதை இப்படியே விடக்கூடாது, இதுக்கு ஏதாவது என்னால் முடிஞ்சது இந்த இது ஒரு ஆட்களுக்கு தெரியப்படுத்துறதால என்னால் முடியும்.
ஓ! அது சரி. ஓ! ஓ! அது சரி. உண்மதான். ஓ! அது சரி.
ஆனால் ஓரளவுக்கு எங்களோட பரம்பரை எங்களோட மாமாக்கள்லாம் இதில் ஈடுபாடு இருக்கணும்.
ஓ! இருக்கணும். ஓ!
சொல்லும் பிரதர்ஸ் மலர் ஸ்டோர்ஸ் அவியல் அது அவிய அவியல்கிட்ட வந்தபடியே தான் நான் இந்த பாடசாலையையும் படிச்சினேன்.
அது சரி. மலசோச. ஓ! அது
அப்போ அவியலால் கொஞ்சம் அவியலும் எங்களை ஊக்கப்படுத்தி இதை ஒருக்கா செய்யுங்கோ, இதை தொடர்ந்து அதை ஆலயத்தை இப்படியே விடாமல் செய்யணுமென்று அவர்களும் இன்று இன்றைக்கு கூட மாமா கவலைப்பட்டவர்.
அது சரி. ஓ! அது உண்மதான். ஓ! அது சரி. ஆ.
அப்போ அவர் சொன்னார் கோபுர வேலையை முடிப்போம் அப்புறம் யோசிப்போம்னு சொன்னவர்.
ஓ! அது சரி. அது செய்கிறார்.
உண்மையில் அவரும் முடிஞ்ச அளவுக்கு செய்கிறார்.
அது இவ்வளவும் சில போட்டிருக்கு. இதோட இனி பெயிண்டிங் பண்ற வேலையோட அது நிறைவு பெறும்.
ஆனால் இன்னும் சிற்பங்கள் போட வேண்டியிருக்கேன், போடையில் என்ன நிதி பற்றாக்குறை.
இப்ப இனி போட இல்லையா? இவ்வளவுதான்.
இல்லை இல்லை என்ன விளங்குது.
இப்பவே மூன்று கோடிக்கு மேல போயிட்டு.
இல்லை இல்லை நீங்கள் இது வந்து இப்போ கட்ட வலிக்கிட்ட வேண்டாம், அது ஏழு கோடிக்கு மேலே போயிருக்கும்.
ஓ! ஓ!
இது அந்த நேரம் கட்டினபடியே அந்த மூன்று கோடி அது அது ஒரு நல்ல விஷயம்.
ஓ! கட்டினபடியா?
ஏன்னா இப்போ எல்லாம் அந்த இந்த இந்த உயரத்தில் வந்து கோபுரம் வந்து மூன்று கோடியில் முடிக்கிறன்றது பயங்கர கஷ்டம்.
ஓ! இப்ப கட்டையில அது. ஓ! அது
உண்மையாக அது ஒரு நல்ல இது.
அது மன்னார் மாவட்டத்தில அது ஒரு செய்து இப்படி ஒண்ணு செய்து முடிச்சது.
நாங்கள் பார்த்து நாங்கள் அந்த பாலத்தில் அங்கேருந்து வரைக்கிலேயே கோபுரம் தெரியுது.
ஓ! தெரியுது. அது.
உண்மையில் ஒரு அது அது முந்தைய சைவர்கள் இருந்த மாதிரியான ஒரு அறிவுறு இல்லாத இடத்துல இன்றைக்கு எப்படி ஒரு பிரமாண்டமாக இருக்குது.
<laughs> ஓ! அது.
எல்லாரும் சேர்ந்து இதை கட்டி எழுப்பணும், அதாவது ஊர் கூடி தேர் இழுக்கணும் இனம். அதே மாதிரி தான் இதையும் ஊர் கூடி மட்டும் இல்லாமல் இது சைவர்கள் கூடி, அதாவது எமது இலங்கையில் இருக்கின்ற சைவர்கள் ஒன்று கூடி இந்த ஆலயத்தை கட்டி முடித்து முடிக்க வேணுமென்றதையும் கேட்டுக்கொண்டு தொடர்ந்து நான் அந்த வேலைகள் அங்கால இது பாருங்கள், இவ்வளோ காலம் அந்த பழைய கட்டடங்கள்னு பாருங்கள், இதெல்லாம் ஓ ஓ பாருங்கள், இதெல்லாம் பழசு. இப்போ இந்தியாவிலெல்லாம் இன்னும் தொடவே இல்லை வேலையை. என்னென்னு சொன்னால் அங்கே பாருங்கள், ஒ ஓட்டை ஓ அந்த ஒழுகுது பாருங்கள். இதெல்லாம் பழைய காலத்து அடிக்கடி சீட்டுகளை மாற்றி கொண்டிருக்கிற மொழிக்கு அந்த கட்டுறத்தின் பலப்பில்லை. அவன் அதை இதை இதெல்லாம் பின்னுக்கு செய்யணும். அவையில் தொடாம வச்சிருக்கிறேன் வேண்டாம், அதை செய்ததை முடிச்சு போட்டு இதை பிற கைவெப்பம் இருக்கணும். ஆனால் முடிஞ்ச அளவு செய்ததை ஒழுங்காக செய்து போட்டு முடித்தா நல்ல தான் நினைக்கிறேன். சைவர்கள் ஆகிய எல்லோரும் சேர்ந்து இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்பை செய்யணுன்றதையும் கேட்டுக்கொண்டு இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். உண்மையில் இந்த கோபுரம் அழகான பிள்ளையாரோட இந்த கோபுரம் காட்சியளிக்கிறது எவ்வளவோ இப்போவோ இந்த கும்பாபிஷேகம் நடைபெற வேணுமென்றது நடைபெற வேணும் வெகு சீக்கிரத்தில். தயவுசெய்து சைவர்களாகிய எல்லோரும் இப்படி ஒரு ஆலயம் இந்த மன்னார் டவுனுக்குள்ளே இருக்கிறது வந்து பெருமைக்குரிய பெருமைப்பட வேண்டிய விஷயம்.
உண்மையில் நான் இவ்வளோ நேரமும் இந்த கோபுரத்தை பாருங்கள், எப்படி அழகான கோபுரமாக இருக்குது. உண்மையில் எனக்கு ஒரு சந்தோஷமும் என்னென்னு சொன்னால், என்னால் முடிந்த ஒரு பங்களிப்பு வந்து அதை செய்வேன். ஆனால் என்னால் முடிந்தது வந்து இதை மக்களுக்கு தெரியப்படுத்த வேணுமன்றதுக்காக தான் இன்றைக்கு மினக்கட்டு வந்து இதை உங்களை இந்த இந்த வீடியோவை போடுறேன். என்னென்னு சொன்னால், நான் இந்த பாடல் இந்த விநாயகர் ஆலயத்தில் நான் சிறு வயசில் இருக்கும்போது வந்து அந்த இடம்பெயர்ந்து வந்து இதை கும்பிட்டு இந்த விநாயகர் ஆலயத்தில் தேவாரம் எல்லாம் பாடி நாங்கள் பாடசாலை பருவங்கள் காலத்தில் வந்து இங்கே இருந்தபடியாக அது ஒரு ஏதோ ஒரு ஈர்ப்பு என்ன இங்கே இழுத்துருக்கு. அதை போய் செய்யண்டு சொன்ன மாதிரி தான் எனக்கு நடந்தது. அதை செய்து உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறோம். நீங்கள் ஏதாவது இதை இவங்களோட தொடர்பு கொண்டு இந்த ஆலயத்தை வெகு சீக்கிரமாக மகா கும்பாபிஷேகம் செய் நிறைவேற்றுவதற்காக எங்களுக்கு ஒத்துழைப்பு ஒத்துழைக்க வேணும் என்று கேட்டுக்கொண்டு இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்து இனி அடுத்த காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம். சித்தி விநாயகர் ஆலயம் இப்படி இருக்கிறன்றது தெரியுமோ தெரியாது. தயவுசெய்து உங்களால் முடிந்த நிதி உதவியை பங்களிப்பை செய்ய வேணும். இங்கே இருக்கின்ற அவர்களை கேட்டால் இந்த கணக்கிழக்கு தருவார்கள். இல்லாட்டி தொடர்பு கொண்டால் நான் அதுக்கேற்ற ஒரு வழியை சொல்லுவேன், எங்கே இந்த நிதி உதவியை செய்யலாம்ன்றதையும் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் அது உங்க என்னோட தொடர்பு கொண்டால் என்னோட என்னுடைய நான் வந்தால் நான் உங்களுக்கு அந்த எப்படி அவங்களுக்கு காசு அனுப்புகிறேன்ற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உண்மையில் இது நான் ஒரு தரம் இல்லை, இங்கே ஐயா மட்டும்தான் நின்றவர். இதுக்குரிய ஆட்கள் எல்லாரும் அங்கே நிற்கிறபடியாக நான் அவர்களுடைய தொடர்பு கொள்ள முடியலை. அப்போ நீங்களா இந்த அழகான கோபுரம் எனக்கு அதான் சொல்கிறேன், இது திருக்கேஸ்வரத்துக்கு பெருமானு கிட்ட உள்ள இந்த விநாயகர் ஆலயத்தினுடைய இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு கோபுரத்தை வச்சு கொண்டு இன்று கிட்டத்தட்ட ஆறரை ஏழு வருஷமாக கும்பாவசம் காணாமல் இந்த பிள்ளையார் இருக்குது. உண்மையில தயவு செய்து திருப்பி திருப்பி கேட்குறேன், இந்த ஆலயத்தை மெருகூட்டி இந்த ஆலயத்தை வெகு சீக்கிரமாக இந்த கும்பாபிஷேகத்தை நடைபெற வேணும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொளியை நிறைவு செய்கிறேன்.